வணக்கம், நாங்கள் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட்லேருந்து வாரோம்.
வணக்கம். Okay, thank you.
உங்களுக்கு இன்றைக்கு அறுபத்தி ரெண்டாவது பர்த்டேன்னு அறுபத்தி ரெண்டாவது பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்கு கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க.
Okay okay
so யாரா இருக்கும்?
okay, thank you. Guess பண்ண வந்து இந்த ஒய்ஃப்ட தம்பியன் லண்டனில் இருக்கார். அதோட இந்த எங்களோட சகோதரன் ராஜுன்னு சொல்லி.
ஓகே, அப்போ அவர்கிட்ட பேர் என்ன? ராஜுவா? அப்போ அவரை தாண்டி வேறு யாரும் செய்கிறது?
வேறு எங்களோட அண்ணா இருக்குது சுவிஸில், அவரோட தம்பி இருக்கார் சுவிஸில்.
ஓகே ஓகே
அப்போ எனக்கு வந்து இப்போ ஃபேமிலிக்குள்ளே அவன் அதோட இந்த மச்சாண்ட மான்மாரெல்லாம் லண்டனில் இருக்காங்க, அவங்களோட இருக்காங்க. அதோட இந்த அண்ணாட மகன் இருக்கான். இப்போ எனக்கு கெஸ் பண்ணண்டு வந்து யாருன்னு தெரியல தெரியல.
ஓகே, யாருன்னு தெரியலையா? சில வேளை இந்த கிஃப்ட் வந்து பிரான்ஸ்லேருந்தும் வந்திருக்கலாம், இல்லை வெளிநாடுகள்லேருந்தும் வந்திருக்கலாம்.
ஆ ஆ okay
சில வேளை இந்த வீட்டுக்கு இருக்கிறாக்கள் கூட உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கூட இருக்கலாம்.
ah ah okay, <laughs> maybe my daughters, I don't know. அப்போ ஃப்ரான்ஸில் வந்து இருக்காங்க இந்த ரிலேஷன்ஸ் நிறையா. இந்த இந்த ஒய்ஃப்ட அண்ணன் மகள் இருக்கா, அப்போ அவங்க இருக்காங்க.
ஓகே,
இப்போ இந்த இந்த அக்கடை ஃபேமிலி இருக்காங்க.
அப்போ உங்களுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஸோ பட் உங்களால் கெஸ் பண்ண முடியாமல் இருக்கு யாருன்னு சொல்லி.
கெஸ் பண்ண இல்லாமல் இருக்கு. ஓகே,
ஆனால் அவங்க வந்து உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை தான் செஞ்சுருக்காங்க. அவங்களோட கிஃப்ட் வந்து சோடா இருந்தாலும் அவங்க வந்து உங்களுக்கு மிகவும் பிடிச்ச விஷயம் என்று சொல்லி தான் எங்களை எங்கள்கிட்ட வந்து அதை செய்ய சொல்லியிருக்காங்க.
oh okay, thank you thank you. Okay, அவ யாராக இருந்தாலும் சேர்ந்ததுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த first time I got like surprise, like first time I like this.
First time இது வரைக்கும் இங்கே அறிய இல்லை.
Okay, இல்லை,
ஓகே சரி, நாங்கள் இப்போ கிஃப்டை பார்ப்போம்.
ஆ
உங்களுக்கு கிஃப்ட் வந்து சோடா வந்திருந்தாலும் அது உங்களுக்கு இம்பார்ட்டண்டாக தந்திருக்கிறாங்க.
okay, thank you. Okay, thank you thank you.
Happy birthday என்று சொல்லி உங்களுக்கு ஸ்பெஷலாக வந்து தந்திருக்காங்க.
எனக்கு
என் ஜாக் டேனியெல்லாம் அனுப்புவாங்கன்னு அவங்க சொல்லியிருக்காங்களா ஆல்ரெடி உங்களுக்கு?
இல்லை அப்படின்னு இந்த பொட்டலை கண்டு நான் கெஸ் பண்ணேன்.
ஆ ஓகே, அப்போ உங்களுக்கு என்ன ஜாக் டேனியல்னா ரொம்ப பிடிக்குமா?
இல்லை, இப்போ நான் எல்லா எல்லா இதுவும் குடிக்கிறது தான். நான் இந்த பாட்டில கண்டு கெஸ் பண்ணேன்.
சரி, அப்போ உடைச்சு பாருங்க இதுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லி.
ஓகே
சரி, நீங்க சொன்ன மாதிரியே கெஸ் பண்ணி இருக்கிறீங்க, ஜாக் டேனியல் தான். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
okay okay, thank you.
நீங்க எடுத்த வீச்சுக்கே சொன்ன விஷயம் அதுதான். இந்த எடுத்த வீச்சுக்கே நீங்க சொன்ன பேர் அதுதான். So Jack Daniel So இப்போ சொல்லுங்க, யாரா இருக்கும் இந்த கிஃப்ட் உங்களுக்கு அனுப்பின?
Okay, thank you very much.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயத்தை அனுப்பி இருக்கிறாங்க. இந்த பர்த்டே அண்டு இந்த நாளை வந்து நீங்க நைட் செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லி உங்களுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ யாரா இருக்கும்?
நான் இப்போ இப்படி இது வந்து இப்போ வந்து பி இந்த மச்சானா இருக்கலாம்.
மச்சானா தான் இருக்குமா? சரி, நாங்க உங்களுக்கு ஒரு கெஸ் ஒன்று தரோம்.
ஓ சொல்லுங்க.
இது ஸ்ரீலங்காவிலேருந்து வந்திருந்தா யாரா இருக்கும் கெஸ் பண்றீங்க?
ஸ்ரீலங்கால இருந்து.
இவ்வளவு நேரம் நாங்க பொறின் நாடுகளை பற்றி சொன்னீங்க.
ஓ
இப்ப ஸ்ரீலங்கான்னு பார்த்தா ஸ்ரீலங்கால இருந்து யாரா இருக்கும்?
ஸ்ரீலங்கால இருந்தா இந்த ஒய்ஃப்ட அக்காட மகள் அவங்களா இருக்கலாம், இல்லாட்டி இப்போ இந்த ரிலேஷன்ஸில் இருக்கலாம்.
ஓகே, அது அட் சைடுன்னு தெரியாது. பட் உங்களுக்கு ஒரே ஒரு ஃப்ளூ தாரம், ஸ்ரீலங்காவா இருந்தா யாரா இருக்கும்?
அதுதான் ஸ்ரீலங்காவாக இருந்தால் நான் சொன்னேன் தானே, இப்படி சர்ப்ரைஸ் செய்கிறது உங்களோட அக்கட மகள் தான்.
ஓகே, அவங்களோட பேர்?
அவர் சதுஷியா ஓம் அருணும் இப்போ மேபி அப்படி இப்போ இந்த ரிலேஷன்ஸில் இருக்காங்க.
ஓகே
இப்போ அவங்க அவ்வளத்துக்கு அக்கா இப்போ அக்கா வந்து மெனக்கட மாட்டா, என்ற அவக்கு இதுகளுக்கு தெரியாது. ஆனால் அக்கட மகள் இருக்கா கனடால, மேபி அவ சொல்லி சேர்ந்தாங்களாலும் தெரியாது.
ஓகே, சரி. உங்களுக்கு அடுத்த இன்னொரு கிஃப்ட் வந்திருக்கு. நாங்க அந்த கிஃப்டை தாரோம். பட் இந்த கிஃப்டை நீங்க உடைச்சு பார்க்கறதுக்கு முன்னா கன்ஃபார்மா யாருன்னு சொல்லிட்டு உடைச்சு பாருங்க.
ஓ ஓ
ஏன்னா இந்த கிஃப்ட்லுக்கெல்லாம் இருக்குது யார் அனுப்பினாங்கன்னு சொல்லி. ஸோ நீங்க உடைக்க முன்னா கன்ஃபார்மா சொல்லிட்டு உடைச்சு பாருங்க.
ஆ ஆ கன்ஃபார்மா சொல், thank you. கன்ஃபார்மா சொல்றேன்டா பி என்ன ஸ்ரீலங்காலண்டா யாரு கெஸ் பண்றது எல்லாம் வந்து எல்லாம் அப்படின்டா நீங்க சொல்லணும்டா.
ஏண்டா இந்த கிஃப்டை அனுப்பினாங்க, அப்புறம் வீடியோ பார்க்க கவலைப்படக்கூடாது, அனுப்பிட்டாங்க கெஸ் பண்ண இல்லையேன்னு சொல்லி.
இல்ல இல்ல இப்ப அப்படின்டா ஸ்ரீலங்காலண்டா இந்த இந்த அருணாக்கள் அவன் சதுஷியாக்கள் தான் இருக்கணும். இல்லாட்டி இப்ப உங்களோட மாமாட ரிலேஷன்ஸ் இருக்காங்க.
சரி, அப்ப இப்ப கிஃப்ட் ஓபன் பண்ணி பார்ப்போம் யாரா இருக்கும்னு சொல்லி.
ஓகே, யார் அவன்? அவன் சதுஷியா ரொம்ப சின்னவன், தாத்தா தாண்டுவான்.
யார் அனுப்பியிருக்காங்க?
சரி, அவங்க நான் சொன்ன ஆள் தான்.
ஓகே, உங்களோட பர்த்டே அன்று நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி உங்களோட மகன், மருமகன் அண்ட் பேரப்பிள்ளை தான் இந்த கிஃப்டை ஸ்ரீலங்காவிலிருந்து அனுப்பியிருக்காங்க.
ஓ
இந்த நாள்ல நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம நீண்ட காலம் வாழணும்னு சொல்லி அவங்க அனுப்பி இருக்கிறாங்க.
thank you very much. இது வந்து நாங்க போ இது நாங்க போன தரம் ஸ்ரீலங்கா போனோம்னா நுவரெலியா நூறு இல்லை அந்த இதுல பார்க்ல கார்டன்ல அவரோட இருக்கடா.
ஆ, நூறலியாவில் ஆ ஓகே. ஸோ நீங்க ஹாப்பியா உணர்றீங்களா இந்த தருணத்தை?
Thank you thank you very much. நான்
இப்படி எதிர்பார்த்தீங்களா அவங்க உங்களுக்கு இந்த கிஃப்ட் அனுப்புவாங்கன்னு சொல்லி?
நோ இல்லை நோ இல்லை.
உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஆல்ரெடி சொல்லிட்டீங்க. பட் அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த தருணத்துல இப்படி ஒரு இடத்துக்கு கிஃப்ட் அனுப்பினதுக்காக?
Thank you very much. இந்த ஆட்டா ஆட்டாளி.
ஓகே, காட்டால உங்களுடைய அன்பை வெளிப்படுத்துறீங்க அவங்களுக்கு.
ஓ
சரி, அதே தருணத்துல எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் உங்களோட மரு மகள் மருமகன் பேரப்பிள்ளை சார்பாகவும் நாங்களும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.
thank you very much.
சரி, இந்த தருணத்துல அவங்களும் எங்களோட வீடியோ கால்ல இருக்கிறாங்க. ஸோ அவங்களோட நீங்க நேரடியா உங்களோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக் கொள்ளுங்க.
Okay, thank you. Hello. Ah தாத்தா <laughs> டேய் thanks. Our.
One hit, you're mine. I can tell your lips don't lie when you kiss it Back. Oh my, I can tell your lips don't lie. Lips don't lie, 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 lie. I can tell your lips don't lie.